அண்மை செய்தி. நாடு முழுவதும் இரண்டு கோடி பேரின் ஆதார் எண்கள் நீக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாட்டில் சுமார் இரண்டு கோடி மக்களின் ஆதார் எண்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மோசடிகளை தடுக்கும் நோக்கில் உயிரிழந்தவர்களின் ஆதார் எண்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மதியழகன். வணக்கம் மதியழகன், விவரம்.
ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் தனித்துவமான அடையாள எண் வழங்கும் திட்டமாக ஆதார் திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அன்றிலிருந்து பல்வேறு மத்திய மற்றும் மாநில அரசுகளினுடைய மானியங்கள் வழங்குவது, பாஸ்போர்ட் எடுப்பது உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களுக்காக இந்த ஆதார் முக்கியமான அடையாளமாக பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில் நூற்றி நாற்பத்தி இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் ஆதார் அடையாள அட்டையை பெற்றுள்ள நிலையில் சுமார் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட ஆதார் எண்களை இணையதளத்தில் இருந்து நீக்கம் செய்திருப்பதாக மத்திய அரசு சார்பில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆஹ் மத்திய அரசினுடைய நிறுவனமான இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், அதாவது ஆதார் அந்த செயல்படுத்தக்கூடிய இந்த ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில், நாடு முழுவதும் இறந்த நபர்களின் ஆதார் தரவுகளை இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் பதிவாளர் ஜெனரல் மாநில அரசுகளிடம் இருந்து பெற்று அதன் மூலம் இரண்டு கோடிக்கும் அதிகமான ஆதார் எண்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நபரின் ஆதார் எண்களை கொண்டு அடையாள மோசடி செய்வது மற்றும் நலத்திட்டங்களை மோசடியான முறையில் பெறுவதை தடுக்கும் வகையில் ஆதார் எண்களை செயலிழக்க செயல் இழக்க செய்திருப்பதாகவும் மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் யாரேனும் உயிரிழந்தால் அவர்கள் குறித்த விவரங்கள் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்திற்கு தெரிவிக்கக்கூடிய வகையில் புகார் அளிக்கும் வசதி ஆதார் இணையதளத்தில் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.